Hi hello, welcome to Rafi theatre. நான் உங்க ரஃபி. இன்னைக்கு திரை விமர்சனிச்சு நம்ம பார்க்க போற படம் vishal furia இயக்கத்துல kajol, ronit roy இவங்க நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் maa. இந்த படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, கதை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்களா இருக்கு. அந்த பங்களாவில் பார்த்தீங்கன்னா ஊர்ல எந்த பெண் குழந்தை பிறந்தாலும் நரபலி இடணும் அப்படின்னு. ஏன்னா வந்து காளி கடவுளுக்கு ஆப்போசிட்டா வந்து ஒருத்தன் ஒரு தீய சக்தி ஒன்று உருவாகுது. அந்த தீய சக்திக்கு எல்லா பவரும் கிடைக்கணும்னா பெண்கள் வந்து ஊருக்குள்ள பிறக்கக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல உள்ள பங்களாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டை குழந்தை பிறந்தது. ஒன்று பையன், ஒன்று பொண்ணு. இந்த பொண்ணை கொண்டு போய் நரபலி கொடுத்ததோட என்ன செய்றாங்க, டைட்டில் போட ஆரம்பிச்சாங்க. 40 வருஷம் கழிச்சுன்னு போகும்போது சிட்டில வந்து ஒருத்தர் ஓப்பன் ஆகுறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையா இருந்துச்சுல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசா இருக்கு. அது அவனுக்கு ஒரு 12 வயசு புள்ள. அந்த ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா kajol. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டவுன்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கால் வருது. உடனே என்ன செய்யறாருன்னா கஜோல்கிட்ட சொல்றாரு, நான் ஊருக்கு போயிட்டு வரேன். இத்தனை வருஷமா ஊருக்கே போக மாட்டேன்னு சொல்லி இப்போ ஏன் ஊருக்கு போறேன்னு, அப்பா இறந்துட்டாங்கன்னா நாங்களா வரணும்னா இங்கெல்லாம் வர வேணாம், அங்க வந்து பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு நான் மட்டும் போய் சமாளிச்சுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு போறாரு. அவர் வந்து திரும்ப வரவே இல்லை. கட்டத்துல என்ன ஆகுதுன்னா கஜோலும் அந்த பிள்ளையும் போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. போனவங்க உயிரோட திரும்பினாங்களா இல்லையா, அந்த ஊர்ல என்னதான் மர்மம் இருந்துச்சு, அப்படி என்ன வந்து நரபலி கொடுத்தாங்க, எதுக்கானியம் பண்ணாங்க, யார் எல்லாம் இதெல்லாம் பண்றது, அந்த காளியம்மனுக்கு எதிராக வந்து யார் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்றது இந்த படத்துடைய கதை. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி படம், மித்தாலஜிக்கல் த்ரில்லர் பேஸ்ல வந்த படம். இது வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்குது. தியேட்டர்லயும் பார்த்தீங்கன்னா இது நல்லாவே போச்சு. இந்த படத்துடைய ஹீரோயின் யாருன்னு கேட்டீங்கன்னா kajol. இவங்களை பத்தி பேசி ஆகணும். அவங்க பார்த்தீங்கன்னா அந்த நரபலி கொடுக்குற ஊர்ல உள்ள அந்த பையன் இருக்காங்க, அவரை கல்யாணம் பண்ணிட்டு அந்த சிட்டில வந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள போர்ஸ் எல்லாம் ரொம்ப கியூட்டா இருக்கும். ஒரு இடத்துல வந்து புருஷன் இறந்த பின்னாடி ஊருக்கு போகவே கூடாதுன்னு நினைச்ச ஊருக்கு வந்து போக ஆரம்பிச்சாங்க. அந்த ஆபத்துங்கிறது என்னன்னே தெரியாம அந்த சீன்லாம் kajol வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே நடிச்சிருப்பாங்க. அந்த maa அப்படின்னா அம்மான்னு அர்த்தம். அம்மாங்கிறது அந்த காளி அம்மனையும் நமக்கு சொல்லலாம். கஜோலும் ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளை பறியிடும் போது இவங்க பதற சீனு, குழந்தை திடீர்னு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிரும், அதுல பதற சீன் எல்லாத்துலயும் kajol வந்து பாத்தீங்கன்னா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அடிச்சு தூள் கிளப்புறதுல வந்து kajol அடிச்சுக்கவே முடியாது. அதே மாதிரிதான் இந்த maa படத்துலையும் பாத்தீங்கன்னா கேரக்டரை வந்து பிச்சு எடுத்துட்டாப்ல அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஃப்ரேம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்கும். எல்லா சீன்லையும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா காளியை வந்து கும்பிட்டுட்டு அந்த சாத்தான் அழிக்க நானே போறேன்னு சொல்லிட்டு போய் அந்த காட்டுக்குள்ள போய் சிக்கி மாட்டி சின்ன வாங்குற சீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும், சூப்பரா இருக்கும். kajol ஹஸ்பண்டா வர ஒருத்தர் பாத்தீங்கன்னா அவர் சின்ன போர்ஷன் தான், அவருக்கு தெரியும்ல இறந்து போயிடுறாரு இல்லையா. ஸோ அதனால அவருடைய போர்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரா நடிக்கும். அந்த குழந்தைலாம் பார்த்தீங்கன்னா பாவமா இருக்கும், அதை பார்த்தாவே நம்மளுக்கு பாவம் வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த ronit roy வந்து நிறைய படத்துல நம்ம பார்த்துருக்கோம். அவரும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலேன் ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காப்புல. அவர் வந்து ஊர் தலைவராக வர்றாப்புல. அவருடைய ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வச்சு செம்மையா இருக்கு. ஒரு ஹாரர் ஃபீலை வந்து கரெக்டாக கொண்டாந்துருக்காங்க நம்மளுக்கு. அந்த அளவுக்கு வந்து படம் வந்து சூப்பராக எடுத்திருக்காரு. நல்ல டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, நல்லாவே கதை எழுதியிருக்காங்க.
ஒரு ஒரு கேரக்டரையும் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபர் பார்த்தீங்கன்னா அந்த நைட் எஃபெக்ட்ல அந்த ஹாரரை வந்து நம்மளை வந்து பயமுறுத்துற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வேர்லாம் பிடுங்கி வந்து அந்த ஃபர்ஸ்ட் அந்த நம்ம ஹீரோவை கொல்ற சீனு எல்லாமே ரொம்ப ஆப்டா இருக்கும், பக்காவா இருக்கும், நம்மளுக்கு பயம் வரும், அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்கன்னு நான் சொல்ல முடியும். மியூசிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாறுமாறா பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். எடிட்டிங் அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்றேன், அந்த ஹாரர் ஃபீலை வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துருச்சு. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி படம் பார்த்துட்டு. அதில் நோன் ஃபேஸாக இருக்கிறது ரோனித் ராயும் கஜோலும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் நின்று ஒரு சீன்லாம் இருக்கும். ஸோ அப்போல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், ஒரு பெரிய ரிச் ஃபீல் கொடுக்கும் அந்த படத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாரர் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்குது. தியேட்டரில் மிஸ் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த படத்துக்கு மார்க் பார்த்தீங்கன்னா 10க்கு 7.2 கொடுப்பேன். மீண்டும் வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரஃபி தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.